அருட்புகழ் குருமூர்த்தி. மதிபார்த்து அமுதுண்ணும் பருவத்திலே முருகையா, நான் மதிபார்த்து அமுதுண்ணும் பருவத்திலே முருகையா, நிலவாக நீ வந்து சிரித்ததெல்லாம் ஒரு பொய்யா? இன்று சுவையூறும் சிறுமடந்தை நாவினிலே முருகையா, கவிதந்து உனைப்பாட எனை வைத்த முருகையா, நீயே சிவன்மலையில் தவமிருக்கும் அருமுகனே முருகையா, சினமொழித்து சிறுமி தன்னை தினங்காத்த முருகையா, அன்று தரிசனம் தருவமென்று எனக்குரைத்த முருகையா, பேரின்பம் தனைப்பொழியும் நாளெதுவோ முருகையா, உனை மருதமலை தனில் வந்து தொழுததென்ன முருகையா, சரணடைந்தால் துயரில்லை என்று சொன்ன முருகையா, திருமூர்த்தி மலை மீது தீர்த்தமாடும் முருகையா, திருமூர்த்தி மலை மீது தீர்த்தமாடும் முருகையா, எனக்கு குருமூர்த்தியாக வந்து குலம் காப்பாய் முருகையா, குருமூர்த்தியாக வந்து என் குலம் காப்பாய் முருகையா. முற்றிற்று.